Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சி. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் 60 நொடிகளில் மாரடைப்பை தடுக்கும் ஓர் அற்புத வழி குறித்து தெரியுமா? ஜான் கிறிஸ்டோபர் எனும் மூலிகை நிபுணர் தம் வீட்டுச் சமையலறையில் உள்ள ஓர் பொருளை கொண்டு ஒரு நிமிடத்தில் மாரடைப்பை தடுக்கும் வழியை கண்டறிந்துள்ளார். தற்போது பெரும்பாலான மக்கள் மாரடைப்பால் மரணத்தை தழுவுகின்றனர். மாரடைப்பு என்பது ஒருவருக்கு எப்போது வரும் என்று சொல்ல முடியாது. ஆனால் மாரடைப்பு ஏற்பட்டால் அதை 60 நொடிகளில் குணப்படுத்த முடியும் என்று சொன்னால் நம்புவீர்களா? என்ன ஆச்சரியமாக உள்ளதா? ஆம், ஜான் கிறிஸ்டோபர் எனும் மூலிகை நிபுணர் தான் மாரடைப்பை 60 நொடிகளில் தடுக்க வழியை கண்டுபிடித்துள்ளார். அதுவும் நம் வீட்டுச் சமையலறையில் உள்ள ஓர் பொருளை கொண்டு ஒரு நிமிடத்தில் மாரடைப்பை தடுக்கும் வழியை கண்டறிந்துள்ளார். அது என்னவென்று தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் இதை கேளுங்கள்.
tamilvoice.com.
மாரடைப்பின் போது செய்ய வேண்டியவை. ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டால் 1 டீஸ்பூன் மிளகுத்தூளை 1 டம்ளர் நீரில் கலந்து குடிக்க வேண்டும். முக்கியமாக இந்த பானத்தை குடிக்க கொடுக்கும் போது அவர் சுயநினைவில் இருக்க வேண்டும். ஒருவேளை சுயநினைவினை இழந்தவராயின் மிளகு எக்ஸ்ட்ரா காட்டை நோயாளியின் நாக்கின் அடியில் சில துளிகளை வைக்க வேண்டும்.
tamilvoice.com.
மிளகுத்தூள் என்ன செய்யும்? மிளகுத்தூள் இதய துடிப்பு மற்றும் உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்கும். அது மட்டுமன்றி இது மாரடைப்பில் இருந்து விரைவில் குணமாகச் செய்யும்.
tamilvoice.com.
மிளகு எக்ஸ்ட்ராக்ட் செய்ய தேவையான பொருட்கள்: மிளகுத்தூள், மிளகு 1 தொடக்கம் 3, 50% அல்கஹால், 1 லிட்டர் கண்ணாடி போட்டில். தயாரிக்கும் முறை: முதலில் கண்ணாடி போட்டிலில் கால் பகுதியை மிளகுத்தூள் நிரப்ப வேண்டும். பின் அதில் மிளகுத்தூள் மூழ்கும் வரை அல்கஹால் ஊற்ற வேண்டும். பின்பு மிக்சியில் மிளகை சேர்த்து சிறிது அல்கஹால் ஊற்றி அரைத்து கண்ணாடி போட்டிலில் சேர்க்க வேண்டும். பிறகு கண்ணாடி போட்டில் முழுவதுமாக அல்கஹாலை நிரப்பி பாட்டிலை மூடி வைத்து ஒரு நாளைக்கு பலமுறை நன்கு குலுக்க வேண்டும். பின் அந்த போட்டிலை 2 வாரம் இருட்டான இடத்தில் வைத்து பின் அதனை வடிகட்டி கொள்ள வேண்டும். வேண்டுமானால் மருந்து இன்னும் சக்தி வாய்ந்ததாக வேண்டுமானால் 3 மாதங்கள் வரை வைத்து பின் வடிகட்டி கொள்ளலாம்.
tamilvoice.com.
எவ்வளவு எடுப்பது நல்லது? மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட நோயாளிக்கு 5 தொடக்கம் 10 துளிகள் கொடுக்க வேண்டும். பின் 5 நிமிடம் கழித்து மீண்டும் 5 தொடக்கம் 10 துளிகள் கொடுக்க வேண்டும். இந்த முறையை நோயாளி குணமாகும் வரை செய்ய வேண்டும். ஒருவேளை நோயாளி சுயநினைவினை இழந்திருந்தால் 1 தொடக்கம் 3 துளிகளை நாக்கின் அடியில் வைக்க வேண்டும்.
இதர நன்மைகள்: மிளகு செரிமான அமிலத்தின் உற்பத்திக்கு உறுதுணையாக இருக்கும்.
tamilvoice.com.
இதனால் செரிமான பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படும். மேலும் மிளகில் பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் புற்றுநோய் எதிர்ப்பு பொருட்கள் உள்ளது. எனவே நுரையீரல் புற்றுநோய் உள்ளவர்கள் மற்றும் புகைப்பிடிப்பவர்கள் இதனை உட்கொண்டு வந்தால் மிளகில் உள்ள கேப்சைசின் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் 60 நொடிகளில் மாரடைப்பை தடுக்கும் ஓர் அற்புத வழி குறித்து உங்களுக்கு தெரியுமா? மற்றும் ஓர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.